உன் உள்ளம் எத்தனை முறை உடைந்து போயிருந்தது என்று எனக்கு தெரியும். சின்ன வயதிலிருந்தே அனுபவித்த வேதனைகள் உன் மனதில் காயங்களாகவே பதிந்துவிட்டது. அந்த காயங்கள் உன்னை அழிக்க அல்ல, விழிக்க செய்தவை. 13 வயதிலிருந்தே வாழ்க்கையின் சுமையை அறிந்தவன். மற்ற குழந்தைகள் விளையாடிய நேரத்தில் நீ வானத்தை நோக்கி ஏன் எனக்கு இப்படி சோதனை என்று கேட்டாய். அந்த குரல் நான் கேட்டேன். அந்த கணத்திலேயே நான் உன் அருகில் வந்து நின்றேன். நீ அறியாமலேயே உனக்கு வழிகாட்ட ஒவ்வொரு நபரும் என் மூலமாக அனுப்பப்பட்ட தூதர்கள்தான். அந்த நபர்கள் சிலர் உன்னை வஞ்சித்தார்கள். உனது விதியின் பகுதியல்ல, உனது ஆவி வளர்வதற்கான பரிசோதனையாக தான் அது இருந்தது. வாழ்க்கையின் கடின முகத்தை பல நாட்கள் நீ கண்டிருக்கின்றாய். என் வாழ்க்கை ஏன் இப்படி மாறிவிட்டது என்று பலமுறை என்னிடம் கேட்டிருக்கின்றாய். அந்த கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் நான் சேமித்திருந்தேன். அருளின் மழையை உன் வாழ்வில் நான் இப்பொழுது பொழிய வைக்கிறேன். எத்தனை முறை உன் மனதை அடக்கி கொண்டாய். யாரிடமும் சொல்லாமல் உன்னுடைய உள்ளம் நொந்து போயிருந்தது. தோல்விகளை சந்தித்த பொழுதும் புது பாதைக்கு காத்திருந்தாய். முயற்சி தோல்வி அடைந்த பொழுதிலும் உன்னை வலிமைப்படுத்திய பயிற்சியாக அதை மாற்றிக்கொண்டாய். உன்னால் முடியாது என்று சிலர் சொன்ன பொழுதும் எனக்காக என் முருகன் செயல்படுவான் என்று நம்பி உன் முயற்சியை நீ தொடங்க ஆரம்பித்து விட்டாய். இப்பொழுது உன்னுடைய முயற்சிகள் வீண் என்று யார் சொன்னாலும் அதை நம்பாதே. சோதனை காலம் கடந்து வந்த நாட்கள், உன்னை காயப்படுத்திய நேரம் எல்லாம் முடிந்தது. அதிர்ச்சிக்கு உட்படுத்தக்கூடிய விஷயங்கள் இனி உன் வாழ்க்கையில் எதுவும் இல்லை. எந்த இழப்பையும் நீ சந்திக்கப் போவது இல்லை. மனம் உடைந்த நேரம் முடிந்தது. மனம் வலிமையான நேரம் தொடங்கியது. உன்னை நோக்கி இனி நன்மை மட்டுமே வரும். உன் வழியில் இருந்த கஷ்டங்கள், துயரங்கள், வேதனைகள் எல்லாம் இக்கணத்தோடு முடிவடைந்து விட்டது. சோகங்கள் எல்லாம் புனிதமாக்கப்பட்டு விட்டது. தெய்வீக தருணம் இது. கடந்த காலம் உன்னை சோதித்தது. ஆனால் உன் உள்ளம் இப்பொழுது நிகழ்காலத்தில் விழித்து விட்டது. இப்பொழுது நீ நிற்கின்ற இந்த இடம்தான் உன் வாழ்க்கையின் திருப்பு முனை. நீ உன் உள்ளத்துக்குள் என்னை உணரத் தொடங்கிவிட்டாய். நீ மனம் உருகி என்னை நினைக்கின்ற இந்த ஒவ்வொரு கணமும் உன் மார்பின் நடுவே நான் ஒளியாக தங்குகிறேன். உன் மனதில் இருக்கக்கூடிய அந்த கேள்விகள் அதற்கு இன்னும் பதில் இல்லாமல் இருக்கின்றது. இன்னும் வெளிப்படாத ஒளி மாதிரி உன் வாழ்க்கையில் சில கேள்விகளுக்கு பதில் கிடைக்காமல் இருக்கின்றது. ஆனால் இப்பொழுது அதற்கான பதில்கள் எல்லாமே உயிர் பெற்று உனக்கு கிடைத்துவிடும். நீ எவ்வளவு துன்பம் அனுபவித்தாயோ அதைவிட பல மடங்கு நன்மைகளை நான் உனக்கு கொடுக்க போகின்றேன். உன் ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் இனி பலன் கிடைக்கும். உன் முயற்சிகள் எல்லாம் என் அருளின் நேரமாக மாறி பெரிய வெற்றியை பெறும். இனி வரும் காலம் உன் பெயரை உயர்த்தப் போகிறது. நீ நினைத்ததை முடியாது என்று எண்ணிய விஷயங்கள் எல்லாம் இனி எளிதாக உன் கையில் வந்து சேரும். உன் மனதில் இருக்கும் அந்த ஒரு ஆசை நான் நினைவாக்கி விடுவேன். உன் வாழ்வில் நீ தேடிய நிம்மதி இனி தினமும் உனக்கு கிடைக்கும். உன் வீட்டில் சந்தோஷத்தின் ஒளி நிச்சயம் பரவும். உன் வாழ்க்கையில் தோன்றியவர்களில் சிலர் பிரிந்தார்கள், சிலர் ஒளியை மறைத்தார்கள். ஆனால் வரக்கூடிய இந்த புதிய நபர்கள் உனக்கு உன்னோடு துணையாகவும் புதிய ஒளியை கொடுப்பவர்களாகவும் முன்னேற்றத்திற்கான வாசலாகவும் நிச்சயம் அமைவார்கள்.
உடலிலும் மனதிலும் புதிய சக்தி எழும். உன் ஆவி வளர்வதற்கான அடையாளம் இனி கிடைத்துவிடும். பயம் தேவையில்லை, தைரியமாக நட. எந்த காரியமானாலும் அது இனி உனக்கு நன்மையாக தான் இருக்கும். என்னுடைய அருள் உன் வாழ்நாள் முழுக்க வழிகாட்டியாக வரும். நீ எங்கு சென்றாலும் என்னுடைய வேல் உன் முன் சென்று பாதுகாக்கும். நீ முகம் மலர்ந்து கொண்டே இருப்பாய். சுற்றமும் உலகமும் வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு தான் இனி உன் வாழ்க்கை இருக்கும். அதில் சந்தேகமே இல்லை. நம்பிக்கையின் ஒளியாக நான் உன்முன் தோன்றுவேன். உன் விதியை நானே என் கரங்களால் எழுதிவிட்டேன். முருகன் அருள் வழி இனி உன் வாழ்வில் நன்மை வந்து சேரும். நல்ல.